திறமைசாலிகளாக திகழும் மிதுனராசிக்காரர்களை உங்களுக்கு சனிப்பெயர்ச்சி மூலம் அஷ்டமச்சனி ஏற்படுகின்றது. உங்களுடைய உடல் நலத்தையும் மனநலத்தையும் சரியாக பராமரிப்பது நல்லது. வீண் மனக்குழப்பங்கள், மனசஞ்சலம், மன அழுத்தங்கள் ஏற்படும். நீரிழிவு, இரத்த கொதிப்பு நோய் உள்ளவர்கள் தகுந்த மருத்துவ சிகிச்சை, உணவு பழக்க வழக்கங்களை கடைபிடிப்பது நல்லது. பொதுவாக மிதுனராசிக்காரர்களை பொறுத்தவரை சரியான உடற்பயிற்சி, நல்ல உணவு பழக்க வழக்கங்களை கடைபிடிப்பது, யோகா செய்வது, தியானம் செய்வது, இதனால் உங்களுடைய உடல்நலம் மற்றும் மனநலத்தை பேணி பாதுகாக்க முடியும். உங்களுடைய முயற்சிகளில் பின்னடைவு ஏற்படும். காரியங்களில் தடை, தாமதம் என அமையும். அறிமுகம் இல்லாதவர்களின் நட்பை தவிர்ப்பது நல்லது. திருமண வாழ்க்கையில் இருப்பவர்களில் சிலருக்கு மறைமுகமான பெண் தொடர்புகளால் குடும்பத்திலே பிரச்சனைகள் ஏற்படும். அவமானம், வீண் செலவுகள், நம்பிக்கை மோசம் போவது போன்றவை ஏற்படும். மற்றவர்களின் ஆசை வார்த்தைகளை நம்பி மோசம் போகக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் ஏற்படும். பண இழப்பு, நஷ்டம் ஏற்படும். வண்டி வாகனத்தில் செல்லும் போது மிகவும் கவனம் தேவை. சனிக்கிழமைகளில் நீண்ட தூர பிரயாணங்களை தவிர்ப்பது நலம். இரவு நேர பயணங்களை பெரும்பாலும் தவிர்த்து விடுவது கூடுதல் நலம். உங்களுடைய credit card, debit card, online பரிவர்த்தனைகள் போன்றவற்றில் கூடுதல் கவனத்துடன் கையாள வேண்டும். உத்தியோகத்தில் புதிய சலுகைகளை பெற போராட வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படும். உடல் உழைப்பு அதிகமாகும். ஏமாற்றம், வஞ்சகம், சூழ்ச்சி போன்றவற்றுக்கு ஆளாக வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் ஏற்படும். தொழில் வளர்ச்சி குறையும். புதிய முதலீடுகள் கவனம் தேவை. பங்குச்சந்தை ஏமாற்றத்தை தரும். புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்து போடும் போது நன்றாக படித்துவிட்டு கையெழுத்து போடுவது நல்லது. புதிய சொத்துக்களை வாங்கும் போது கவனம் தேவை. வீடு, நிலம் சம்பந்தப்பட்ட பத்திரங்களை சரிபார்த்து வாங்குவது நல்லது. உங்களுடைய பணத்தை பாதுகாப்பான முறையில் முதலீடுகள் செய்வது நன்மைகளை தரும். அதிர்ஷ்டமான தசாபுத்திகள் நடப்பவர்களுக்கு அஷ்டமச்சனியால் பாதிப்புகள் எதுவும் ஏற்படாது. தினமும் கோளாறு பதிகம் பாராயணம் செய்வது நன்மைகளை தரும். சனிக்கிழமைகளில் உங்களால் முடிந்தவரை உடல் ஊனமுற்றவர்களுக்கு உதவிகள் செய்வது மேலும் நன்மைகளை தரும். சனிக்கிழமைகளில் ஸ்ரீ காளகஸ்தி சென்று வழிபாடு செய்வது அதிகமான நன்மைகளை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும்.